அன்புக்கினிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் நல்லா இருக்கிறேன், நீங்கள் நல்லா இருக்கணும். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுற பாசமித்த எல்லா உறவுகள் குடும்பம் நீங்கள் சீரும் சிறப்பாக எல்லாம் வல்ல அந்த கடவுள் துணை. குவைத் நாட்டில் இன்றைக்கு செம்ம ருத்துப்பா, முடியலை. ருத்துப்பாண்டா என்னன்னு சொல்லி நினைப்பீங்க, வேர்வை. சரியான கடைக்கு வந்து வாரேன். கடைக்கு வந்தேன்னா இப்போ பெய்த்திருக்கிறேன். செம்ம ருத்துப்பாவாக இருக்குது. வெளியில் பயணம் செய்கிற உறவுகள் பார்த்து கவனமாக பயணத்தை மேற்கொள்ளுங்க. முடிஞ்ச அளவுக்கு பாதுகாப்பை தேடிக்கொள்ளுங்க. அதான் நம்மளுக்கு ஒரு ஆரோக்கியமாக இருக்கும் நம்மளோட உடம்புக்கும். ஏன் இதுகளை சொல்கிறேன்னு சொன்னால், நாங்கள் எல்லோரும் இங்கே சம்பாதிக்க ஏதோ ஒரு வகையில் குடும்ப சூழ்நிலை காரணத்தால் வந்திருக்கிறோம். நாளைக்கு எங்களுக்கு ஒன்றுன்னா அதுக்கு பிறகு எவ்வளோ சிக்கல்களை எதிர்கொள்ள வருமென்று பாருங்கள். முடியலை, செம்ம ருத்துப்பா. சரியான செம்ம வேர்வையும் வேர்வைண்டு சொல்கிறது தான் ருத்துப்பாண்டு சொல்கிறது இங்கே. ஏதோ யோசிச்சு கொஞ்சம் இது செய்யுங்க, அது உங்களுக்கு நல்லா இருக்குமன்றதை சொல்லிக்கொள்கிறேன். ஏதோ ஒரு வகையில் இந்த காணொலி பிடிக்கும்னு ஏன் பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.